உங்களது செல்போன் ரிப்பேரா? உடனடி சர்வீஸுக்கு S S cell care, Goundampalayam bus நிலையம், கோவை. மதிப்பு, வருவாய், அங்கீகாரம், இதற்காக ஓர் வேலை வாய்ப்பு. ஹெச்டிஎஃப்சி லைஃப். வாருங்கள், நாம் இணைந்து பெரிய மாற்றத்தை உருவாக்குவோம். Nine three six three nine nine three six three six.
வணக்கம். கோவை மாநகராட்சி வடக்கு மண்டலம் பதினைந்தாவது வார்டு சுப்பிரமணியம்பாளையம் நல்வாழ்வு மையத்தின் அருகே மாநகராட்சிக்கு சொந்தமான மேல்நிலை தண்ணீர் தொட்டி உள்ளது. இந்த தொட்டியை சுற்றி பல இடங்களில் பெரிய பெரிய குழிகள் உள்ளது. அந்த குழிகளில் சமீபத்தில் பெய்த மழையால் தண்ணீர் நிறைந்து உள்ளது. அவ்வப்போது குழாயில் உண்டாகும் கசிவு நீரும் சேர்ந்து அந்த பகுதி சேரும் சகதியுமாக காணப்படுகிறது. இந்த நிலையில் கடந்த ஆறு மாதங்களாகவே இடையர்பாளையத்திலிருந்து கணுவாய் வரை சாலையில் குதிரைகள் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. இந்த குதிரைகள் சில நேரங்களில் ஊருக்குள் வந்து பூங்கா போன்ற பொது இடங்களில் சுற்றித் திரிகிறது. அப்படி வந்த ஒரு குதிரை சுப்பிரமணியம்பாளையம் தண்ணீர் தொட்டி அருகே உள்ள பெரிய குழியில் விழுந்து சிக்கிக் கொண்டது. சேரும் சகதியுமாக தண்ணீர் இருந்ததால் குதிரையால் வெளியே வர முடியாமல் தத்தளித்தது. இது குறித்து கவுண்டம்பாளையம் தீயணைப்பு நிலையத்திற்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தொடர்ந்து அங்கு வந்த தீயணைப்பு நிலைய வீரர்கள் அந்த குதிரையை பத்திரமாக மீட்டனர். இந்த சம்பவம் குறித்து அந்த பகுதி மக்கள் ஒரு விழிப்புணர்வு வீடியோவை வெளியிட்டுள்ளனர். அதில் தண்ணீரில் தத்தளிக்கும் குதிரையை காட்டி அந்த பகுதியில் உள்ள குழந்தைகள் அங்கு வந்து விளையாடுவது வழக்கம். அதே போல மாநகராட்சி குடிநீர் பணியாளர்கள் இரவு நேரத்தில் அங்குள்ள மேல்நிலை தொட்டியில் இருந்து தண்ணீர் திறந்து விடுவது வழக்கம். இந்த நிலையில் ஏதாவது அசம்பாவிதம் நடக்கும் முன் அதிகாரிகள் அனைத்து குழிகளையும் மூடி பாதுகாப்பு அளிக்க வேண்டும் என்று வீடியோவில் குறிப்பிட்டுள்ளது இணையத்தில் வைரலாகி வருகிறது. நன்றி.